Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜோடி கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த சின்ன கன்று இரண்டுமே பார்த்தீங்கன்னா 10 மாதத்து கன்று. அந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த பெரிய கன்று 12 மாதத்து கன்று அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்ல தரமாக இருக்குது கன்றுகள், எந்த ஒரு குறையுமே இல்லைங்க. நல்லா அற்புதமான கன்றுகள் தான். நல்லா சுழி சுத்தமாகவும் இருக்குது, தண்ணி தீனிக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த சின்ன கன்று இரண்டும் பார்த்தீங்கன்னா 16,000 ரூபா ரேட் சொல்கிறாரு. அந்த பக்கம் இருக்கக்கூடிய பெரிய கன்று 28,000 ரேட் சொல்கிறாரு. ஆனால் நல்ல தரமாக இருக்குது. அதே மாதிரி அந்த பெரிய கன்று பார்த்தீங்கன்னா பருவத்துக்கு ரெடியாக உள்ள கன்று தான். கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் வளர்ப்புக்கு வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மொத்தமாக இந்த 4 கன்றுகளும் சேர்த்து 44,000 ரூபா ரேட் வருது. நீங்கள் நேரில் வந்து பார்த்து பேசுனீங்கன்னா இன்னும் ரேட்டை அனுசரித்து கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காருங்க. ரேட்டு சொன்ன ரேட்டே கிடையாது, ரேட்டை அனுசரித்து கொடுப்பாரு. கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் நீங்கள் வாங்கிக்காங்க. அதே மாதிரி இந்த கன்றுகள் நீங்கள் வேணுனாலும் வாங்கிக்கலாம், அல்லது அந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த சின்ன கன்று, அந்த ஜோடி கன்று நீங்கள் வேணுனாலும் வாங்கிக்காங்க. எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். இன்னும் கன்றுகளும் இருக்குது, நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நிறைய கன்றுகள் இருக்குது. நீங்கள் எது வேணுமோ செலெக்ஷன் பண்ணி வாங்கிட்டு போகலாம். ரேட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு கன்றுகளுக்கு தகுந்த ரேட்டு தான். ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் சொல்கிறதே கிடையாது. கரெக்டான ரேட்டு சொல்லி கரெக்டாக விற்கிறாரு. வீட்டிலேயே விற்பனை செய்கிறதுனால கம்மி ரேட்டுக்கு விற்பனை செய்கிறாரு. கண்டிப்பாக பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய ராஜா அவருடைய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. நன்றி, வணக்கம்.